இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுத்தமிழில் ஏழாம் வகுப்பு இயல் இரண்டுல திருக்குறள், ஏழாம் வகுப்பு இயல் மூணுல புலி தங்கிய குகை, பாஞ்சை வளம், இல்லை மொத்தமாக நாற்பத்தஞ்சு வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது திருக்குறள். இல்லை மொத்தமாக இருபத்தி நான்கு வினாக்கள் தான் இருக்குது. திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு. திருக்குறளில் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். திருக்குறளின் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எழுபது அதிகாரங்கள். திருக்குறளின் இன்பத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். அறத்துப்பால்னு கேட்டாங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், பொருட்பாலில் வந்து எழுபது அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். திருக்குறளில் உள்ள குறட்பாக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள். அதிகாரங்களின் எண்ணிக்கை வந்து நூற்றி முப்பத்தி மூணு, குறட்பாக்களின் எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது. முப்பால் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். தெய்வ நூல் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். காந்தியடிகள் சிறுவயதில் பார்த்த நாடகம் ஹரிச்சந்திரன் நாடகம். காந்தியடிகள் சிறுவயதில் பார்த்த நாடகம் எதுனா ஹரிச்சந்திரன் நாடகம். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் ஔவையார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்க தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்னா ஔவையார். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் திருக்குறள். மனித சமுதாயத்தை ஆழ்ந்து நோக்கி அஃது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு சிந்தித்து எழுதப்பட்ட நூல் எதுனா திருக்குறள். முதற்பாவலர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். முதற்பாவலர் என அழைக்கப்படுபவர் யார்னா திருவள்ளுவர். பொய்யில் புலவர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். சென்னா போதகர் என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வருகின்ற முதல் நூல் எது?
திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகளை கொண்ட நூல். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பகுப்புகளை கொண்ட நூல் எதுனா திருக்குறள். பொய்யாமொழி என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். பொய்யாமொழி என அழைக்கப்படும் நூல் எதுனா திருக்குறள். வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை எனப்படுவது எதுனா தீங்கு தராத சொற்களை பேசுதல். எந்த செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும்? பொறாமை உள்ளவனின் செல்வம். பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. யாது கூட்டல் எனின். யாதெனின் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. யாது கூட்டல் எனின். தன் கூட்டல் நெஞ்சு என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தன்னெஞ்சு. தன் கூட்டல் நெஞ்சு என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. தீதுண்டோ. அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, திருக்குறள் தெய்வ நூல் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று ஒன்று வந்து சரி. திருக்குறள் தெய்வ நூல் என்று அழைக்கப்படுகிறது. கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூணு. கூற்று இரண்டும் சரி. கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ the answer. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. இதோட பொது தமிழில் ஏழாம் வகுப்பு இயல் இரண்டு முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இயல் மூணு. அடுத்து பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இயல் மூணு, புலி தங்கிய குகை. இதில் மொத்தமாக பதினோரு வினாக்கள் தான் இருக்குது. கீழ்கண்டவற்றில் எட்டு தொகை நூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. புறநானூறு. எட்டு தொகை நூல் எதுனா புறநானூறு. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யாருன்னா காவற்பெண்டு. ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவான் மாதோ போர்க்களத்தானோ என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்?
ஒன்று. சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்னா ஒரு பாடல். யாண்டு என்னும் சொல்லின் பொருள் எங்கு? யாண்டு என்னும் சொல்லின் பொருள் வந்து எங்கு? சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகள் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் என்ற பாடலை இயற்றியவர் காவற்பெண்டு. பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது புறநானூறு. பண்டைய கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது எதுனா புறநானூறு. யாண்டுலனோ என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கல் அலை. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சிற்றில் சிறு வீடு, கல் அலை கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. சிற்றில்னா சிறு வீடு, கல் அலை கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. ஆப்ஷன் வந்து சி, இதான் ஆன்சர். அடுத்தது கூற்று கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, சேர மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. கூற்று ஒன்று வந்து தவறு. இல்லை சேர மன்னன்னு கொடுத்துருக்காங்க, சோழ மன்னன் தான் வரணும். சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு, இதுதான் சரியானது. இல்லை சேர மன்னன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு, சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு புறநானூற்றில் ஒரு பாடலை பாடியுள்ளார். கூற்று இரண்டு வந்து சரி. கூற்று ஒன்று வந்து தவறு. கூற்று இரண்டு வந்து சரி. ஆப்ஷன் வந்து டி, இதான் ஆன்சர். கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு வந்து சரி. அடுத்தது பாஞ்சை வளம். இதில் மொத்தமாக பத்து வினாக்கள் தான் இருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மு என்னும் கதைப்பாடல் நூலை தொகுத்து வெளியிட்டவர் நா வானமாமலை. கட்டபொம்மன் ஆட்சி செய்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருவாக்கு அருள்பவர் சக்கமாதேவி. பாஞ்சலை வளம் என்ற பாடலில் ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வந்தது?
வாரணம். பாஞ்சலை வலம் என்ற பாடலில் ஊர்வலத்தின் முன்னால் எது அசைந்து வந்ததுன்னா வாரணம். பாஞ்சலை வலம் என்ற பாடலில் பாஞ்சாலங்குறிச்சியில் எது நாயை விரட்டிவிடும்? முயல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. தோரணம் கூட்டல் மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம் என்னும் சொல்லை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. வாசல் அலங்காரம். பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. பூட்டும் கூட்டல் கதவுகள். அடுத்தது பொறுத்துக. சூரன், வீரன், பொக்கிஷம், செல்வம், சாஸ்தி, மிகுதி, விஸ்தாரம், பெரும் பரப்பு. சூரன்னா வீரன், பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும் பரப்பு. ஆப்ஷன் வந்து சி the answer. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வாரணம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகு பாக்கு. வாரணம்னா யானை, பரினா குதிரை, சிங்காரம்னா அழகு, கமுகுனா பாக்கு. இல்லை ஆப்ஷன் வந்து பி இதுதான் ஆன்சர். அடுத்த வீடியோவில் தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பார்க்கலாம்.